வடகிழக்கு பருவமழை தீவிரமடைஞ்சு டெல்டால டெல்டால மழை தீவிரமடைகிறதுக்கான எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க.
சரி,
அதுக்கான ஏற்பாடுகள் என்ன அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கு சார்? டெல்டா பகுதிகளுக்கு மழை அதிகமாக வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கு.
அது ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்கான ஏற்பாடெல்லாம் முறைப்படி நடந்துகிட்டு இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கலெக்டர்கிட்ட அங்கே இருக்கிற ஆஃபீஸர்கிட்ட சொல்லியிருக்கோம். அதுபடி இங்கேருந்து ஜோன் ஜோன் வைஸாக போய் செக் பண்ணுறதுக்கும் அதுக்கும் ஆட்கள் அனுப்புகிறோம்.
இந்த காற்று தாழ்வு மண்டலம் வலுப்பெற்றிருக்கு சார். இதோட நகர்வு தமிழ்நாடு கரையை நோக்கி வரும்னு சொல்லியிருக்காங்க. பெருமழை எதிர்பார்க்கிறோமா? என்ன மாதிரியான தயார்?
எதிர்பார்க்கிறோம், எதிர்பார்க்கல அது வேற. நாங்கள் தயாராக இருக்கிறோம், எல்லாத்துக்கும் தயாராக இருக்கிறோம், அரசு தயாராக.
நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல தமிழகத்துக்கு தேவையான நிதி மற்ற உரிமைகளை என்ன எழுப்ப இருக்கிறோம், என்ன அறிவுறுத்தல் தேவை?
ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினர்களை கூட்டி வச்சு என்னென்ன பேசணும் அப்படின்னு ஒரு தீர்மானமே போட்டு அவங்கள்ட்ட கொடுத்துருக்குறோம். அதை வலியுறுத்தி பேச வேண்டும்னு நான் உத்தரவு போட்டிருக்கேன். அந்த அடிப்படையில் பேசுவாங்க.
இந்த அதானி விவகாரத்துல தமிழ்நாட்டுல வந்து சந்திச்சதா சொல்றாங்க.
துறையுடைய அமைச்சர் சொல்லியிருக்காரு, நீங்க ட்விஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க. அதை
பாமக தலைவர் ராமதாஸ் கேள்வி எழுப்பியிருக்காரு, யாரை வந்து சந்திச்சார்?
அவருக்கு வேற வேலை இல்லை, அதனால டெய்லி ஒரு அறிக்கை கொடுத்துட்டு இருப்பாரு. அதுக்கெல்லாம் அங்கே பதில் சொல்ல அவசியமே இல்லை. ஓகே.
Thank you.